தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் தொடர்ந்து சீஷன் என்கிறதான ஒரு தலைப்பை குறித்து பார்த்து கொண்டிருந்தோம். நேற்றைய தினத்தில் கூட சீஷர்கள் எப்படியெல்லாம் மரித்தார்கள், அவர்களுக்கு தேவன் ஒரு மகிமையை தந்திருந்தார். பன்னிரண்டு கோத்திரத்திற்கும் நியாயம் விசாரிக்கும்படி நியாயஸ்தானத்திலே வீற்றிருப்பீர்கள் என்று சொல்லி அதிகாரத்தை தந்திருந்தார். அதை பார்த்தோம். இன்றைக்கு நான் பார்க்கும்போது Matthew இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு வசனத்தை நான் பார்க்கும்போது, சாயங்காலமான போது இயேசுவுக்கு சீஷனும் ஐஸ்வர்யனுமானும் இருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்திய ஊரனாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்துவிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். இயேசுவை சிலுவையிலே அறைந்து கொடூர வேதனையை ஏற்றுக்கொண்டு அவர் மரித்திருக்கிறார். அந்த சரீரத்தை வாங்குவதற்கு ஒருவருமே இல்லை. ஆனால் இங்கு யோசேப்பு பிலாத்துவிடத்திலே போய் துணிச்சலாக போய் கேட்டு அந்த சரீரத்தை, இயேசுவின் சரீரத்தை வாங்கி கொண்டு வருகிறான் துணிச்சலாக. சீசன் என்பவன் பிரச்சனையை பார்த்து மறைந்திருக்க மாட்டான், அவன் வெளியரங்கமாக இருப்பான் என்று நான் பார்க்கிறோம். புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வருகிறதான எல்லா பிரச்சனைகளுக்கும் நாம் மறைந்து இருக்கக்கூடாது. நம் சவாலாக அதை எதிர்த்து நிற்க வேண்டும், வெளியரங்கமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஊழிய பாதையிலே நமக்கு அநேக உபத்திரவங்கள் வரலாம், பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அதை பார்த்து நாம் ஓடிவிடக்கூடாது. நாம் துணிச்சலாக நின்று அதை எதிர்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை கடைசி வரை நாம் சுமந்து செல்கிறவர்களாக இருக்க வேண்டும். வெளியரங்கமாக இருக்க வேண்டும், வெளிப்படையாக இருக்க வேண்டும், மறைந்து இருக்கக்கூடாது. நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் நமக்கு வரும்போது நாம் அதை எதிர்கொண்டு இயேசுவின் நாமத்தை உயர்த்துகிறவர்களாக இருக்கிறோமா? மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? சீஷன் என்பவன் மறைந்திருக்க மாட்டான், அவன் இயேசுக்காக வெளியரங்கமாக இருப்பான் என்று பார்க்கிறோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.